பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முன்னாள் படைவீரர் நலத்துறையின் சார்பில் படைவீரர் கொடிநாளினை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் மிர்னாளினி அவர்கள் கொடிநாள் நிதி திரட்டும் உண்டியலில் நிதி அளித்து துவக்கி வைத்தார். பின்பு மாவட்ட அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற முன்னாள் படை வீரர்களுக்கான தேநீர் விருந்தில் கலந்து கொண்ட ஆட்சியர், நமது தாயகத்தை காக்கும் பணியில் முப்படைகளிலும் பணிகளில் ஈடுபட்டுள்ள படை வீரர்கள் மற்றும் படைப்பணியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள முன்னாள் படை வீரர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் கௌரவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் ஏழாம் நாள் அன்று படைவீரர் கொடிநாள் அனுசரிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கொடிநாள் வசூல் இலக்கினை எய்திய நாற்பத்தி மூன்று அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார்.
தொடர்ந்து தினேஷ்குமார், தாராமேகம்.
உங்களுடைய நிதி.
நல்லா மடிச்சு போடுங்க. முதியோர் நிதியுதவி தொகையாக நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இந்த வரக்கூடிய வருஷத்துலயும் வந்து உங்களுடைய அலுவலகம் சார்ந்தும் நீங்களும் வந்து கொஞ்சம் கொடிநாளுக்கு வந்து அதிக வசூல் பண்ணி நம்மளுடைய பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய முதலிடத்தை வந்து தக்க வைத்துக் கொள்ள அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.